அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். எந்த ஒரு பொதுக்கூட்டத்திலையுமே காவலர்கள் இவ்வளவு நிம்மதியாக இருக்க முடியாது அப்படின்னு சொல்ற அளவுக்கு நாம் தமிழர் கட்சியுடைய மாவீரர் நாள் பொதுக்கூட்டத்தின் அன்று காவலர்களுடைய ஒரு சில புகைப்படத்தை பற்றி தான் இந்த வீடியோ நம்ம பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். நாம் தமிழர் கட்சி நடத்திய மாவீரர் நாள் பொதுக்கூட்டத்தில் காவலர்கள் ரொம்ப அமைதியாகவும் நிதானமாகவும் அமர்ந்திருந்த வீடியோக்கள் பார்த்தீங்கன்னா இணையத்தில் அதிகமாக ஷேர் செய்யப்பட்டு ஒரு பொதுக்கூட்டத்தில் எப்படி காவலர்கள் இந்த மாதிரி உக்காந்துருக்கலாம் அப்படின்ற ஒரு விமர்சனம் எழுந்திருந்தாலுமே நாம் தமிழர் கட்சியுடைய பொதுக்கூட்டங்களில் காவலர்களுக்கு பெரிதாக வேலையே இருக்காது அப்படின்றதான் நிதர்சனமான உண்மையாகவும் இருக்குது. இது குறித்து தான் பத்திரிகையாளர் மணி அவர்களும் பார்த்தீங்கன்னா வேற ஏதாவது ஒரு பொதுக்கூட்டத்தில் காவலர்கள் இந்த மாதிரி உட்கார முடியுமா, அவங்களை உட்காரதுக்கான நிம்மதி கிடைக்குமா, அங்கு ஏற்படுற எல்லா சலசலப்புகளுமே காவலர்கள் தான் ஒரு மெயின் காரணமாக இருப்பாங்க அப்படின்னும், காவலர்கள் மேலே எப்படா பழிய போடலாம் அப்படின்னு காத்துட்டு இருப்பாங்க அப்படின்னும். ஆனால் சீமானுடைய பொதுக்கூட்டத்தில் மட்டும் பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய தம்பி தங்கைகள் அவங்களாகவே முன் வந்து எல்லா வேலைகளையுமே செய்யறதுலேருந்து ஒரு ஒழுக்கமான பள்ளி எப்படி இருக்குமோ அந்த மாதிரி தான் நாம் தமிழர் கட்சியுடைய பொதுக்கூட்டங்களும் நடக்கும் அப்படின்றதுக்கு இந்த மாவீரர் நாள் ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு அப்படின்றத பத்திரிகையாளர் மணி அவர்கள் சுட்டிக்காட்டி பேசியிருக்காரு. விஜய் பற்றி கேட்கப்பட்ட கேள்விகளுக்கு விஜய் கட்சியாக நடத்துறாரு அப்படின்னும், அவருடைய ரசிகர்களை தொண்டர்களாக மாற்றினா மட்டும் போதாது, தொண்டர்கள் எப்படி நடந்துக்கணும் அப்படின்ற விஷயத்த விஜய் தான் உங்களுக்கு சொல்லித்தரணும் அப்படின்னும், அப்படி சொல்லித்தர முடியல அப்படின்னா சீமானுடைய பொதுக்கூட்டங்களை பார்த்தாவது கற்றுக்க சொல்லுங்க அப்படின்னு பத்திரிகையாளர் மணி அவர்கள் பார்த்தீங்கன்னா ரொம்பவே டைரக்டாக விஜய் அவர்களை தாக்கியிருக்காரு. இதற்கு ஏற்றவாறே நாம் தமிழர் கட்சியுடைய பொதுக்கூட்டத்தில் காவலர்கள் இந்த மாதிரி அமர்ந்திருந்ததும் புத்தகங்களை வாங்கி படிச்சுட்டு இருந்ததும் சீமானுடைய பேச்சு கேட்டிருந்ததெல்லாம் பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே இவங்க சீமானுடைய காவல் படையா அப்படின்ற ஒரு சந்தேகத்தை எழுப்பியிருக்கு. பொதுவாகவே நாம் தமிழர் கட்சியுடைய பொதுக்கூட்டத்திற்கு காவல் பணிக்கு வரக்கூடிய காவலர்கள் பார்த்தீங்கன்னா அவங்களாகவே கேட்டு சீமானுடைய பொதுக்கூட்டத்திற்கு காவல் தர்றதற்கு நாங்கள் போகிறோம் அப்படின்னு கேட்டு வராங்க அப்படின்னும், அது மட்டும் இல்லாமல் ஓரிரு காவலர்கள் மட்டும் வர வேண்டிய இடத்துல எப்படி பத்துக்கும் மேற்பட்ட காவலர்கள் வராங்க அப்படின்ற கேள்விக்கு காவலர்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா எங்களுடைய சொந்த விருப்பத்தினால தான் நாங்கள் இந்த இடத்துக்கு வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்னதான் காவலர்களாக இருந்தாலும் அவங்களும் ஒரு தமிழ்நாடு பொதுமக்கள் தான் அப்படின்றத இந்த மாதிரியான விஷயங்கள் தான் காட்டுது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா திமுகவுடைய ஆட்சி கீழே இருக்கக்கூடிய காவலர்கள் அவங்க சொல்லக்கூடிய வேலையை தான் செய்யணும் அப்படின்னு இருந்தாலுமே அவங்களுக்கு மனதுக்கு நெருக்கமான ஒரு அரசியல்வாதியாக சீமான் தான் இருக்காரு அப்படின்றதான் இந்த விஷயத்திலிருந்து தெரிய வருது. ஏற்கனவே பத்திரிகையாளர் மணி அவர்கள் பார்த்தீங்கன்னா சீமான் அவர்கள் குறித்து ரொம்பவே ஆதரவாக பேசிட்டு வரும் நிலையில மேலும் இந்த ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா இவர் சீமானிடம் பணம் வாங்கிட்டாரு, சீமானுக்கு சொம்படிக்கிறாரு அப்படின்ற ஒரு விமர்சனத்தையும் பத்திரிகையாளர் மணி அவர்கள் மேல வச்சிருக்கு. தொடர்ச்சியாக விஜயை விமர்சிக்கிறதும் இன்னொரு பக்கம் சீமானுக்கு ஆதரவாக பேசுறது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பத்திரிகையாளர் மணி அவர்களுக்கு பெரிய பேக் ஃபயராக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஆரம்ப காலத்தில் பாண்டே அவர்களுக்கு ஆன ஒரே விஷயம் தான் ஆரம்பத்தில் பாண்டே அவர்களுக்கு ஆன மாதிரியே தற்போது பத்திரிகையாளர் மணிக்கும் நடந்துட்டு இருக்கு அப்படின்றத நிதர்சனமான உண்மையாக இருக்கு. எது எப்படியாக இருந்தாலும் விருப்பு வெறுப்பு எல்லாத்தையுமே ஒத்தி வச்சுட்டு பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் நிச்சயமாக சீமான் அவர்களுடைய அரசியலுக்கு ஓட்டு போடலை அப்படின்னாலும் தமிழ்நாட்டு மக்கள் அதிகமாகவே ஆர்வம் செலுத்துறாங்க அப்படின்றதான் இதுல இருந்து தெரிய வருது. மேலும் இந்த தகவல் குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.